ஒரு அழகான கிராமத்து வீடு. இரவு நேரம். அப்புவுக்கு உடல்நிலை சரியில்லை. அவன் வலி தாங்காமல் துடிக்கிறான். அப்போது பாட்டி அங்கே வருகிறாள். நிதானமாக அப்புவின் தலையை தடவுகிறார். பிறகு பாட்டி விரைவாக சமையலறையின் மூலையில் இருக்கும் பழமையான மண் கலயம் ஒன்றை நோக்கி செல்கிறார். அந்த கலயத்தை தூக்கி கீழே வைக்கிறார். பாட்டி பொட்டலங்களை ஒவ்வொன்றாக வெளியே எடுத்து பார்க்கிறார். பல்வேறு விதமான சிறிய பெரிய துணி பொட்டலங்கள் இருக்கின்றன. உலர்ந்த வெள்ளரி விதைகள், கடல் நுரை, வாயு மாத்திரைகள், இன்னும் என்னென்னவோ அதில் இருக்கின்றன. பாட்டி ஒரு சிறிய சுக்கு மருந்து பொட்டலத்தை அவிழ்த்து அதில் உள்ள பொடியை ஒரு சிட்டிகை எடுத்து அப்புவின் நாக்கில் தடவுகிறார். அடுத்த சில வினாடிகளில் அப்புவின் வலி குறைகிறது. அவன் முகம் சகஜ நிலைக்கு திரும்புகிறது. அவன் பாட்டியை பார்த்து மகிழ்ச்சியுடன் புன்னகைக்கிறான். பாட்டி அந்த கலயத்தை தொட்டு பார்த்து பெருமையாக சிரிக்கிறார். கிராமத்து பாட்டிகள் கண்டதையெல்லாம் ஒரு கலயத்தில் போட்டு வைத்திருப்பதைப் போல நம் அம்பிகையும் அடுத்த படைப்புக்கான விதைகளை சேகரித்து வைக்கிறாள். தேவைப்படும்போது அவற்றை வெளியே கொண்டு வந்து மீண்டும் இந்த உலகை செழிக்க வைக்கிறாள் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார். படைத்தல், அழித்தல், காத்தல் ஆகிய மூன்று தொழில்களை கடவுள் செய்கிறார். மரணம் சர்வ நிச்சயமான ஒன்று. பிரளய காலத்தில் எல்லாம் அழிந்துவிடும், எதுவும் மிஞ்சாது. அம்பிகை அடுத்த படைப்பிற்கான விதைகளை சேகரித்து மட்டும் வைக்கிறாள். புதிய படைப்பின் போது அவற்றை வெளியே கொண்டு வருகிறாள். பாட்டிகள் கண்டதையெல்லாம் ஒரு கலயத்தில் போட்டு வைத்திருப்பதைப் போல அம்பிகையும் படைப்புக்கு தேவையான அனைத்து விதைகளையும் சேகரித்து வைக்கிறாள் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார்.